Dhanusu ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒரு மனிதன் வாழ்வில் இந்த பகுத்து அப்படின்னு சொல்கிறோம்ல, பகுத்தறிவு அவங்களுக்கு கேட்டால் தெரியும். Dhanusu ராசிக்காரங்க அவ்வளோ பகுத்தறிவு, நம்ம டெலிட் அப்படி சொல்லலாம். எதை எதை டெலிட் பண்ணுமோ அதெல்லாம் டெலிட் பண்ணி வச்சுருவாங்க. வாழ்க்கை தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய காலம் எவ்வாறு இருக்கும், நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ போராடணும், எப்படி போராடினா வெற்றி பெறலாம், அதெல்லாம் Dhanusu ராசிக்கு உகந்தது. காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம் அல்லவா? அப்போ நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எவ்வாறு இருக்குது? 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. செலவீனங்கள் போன மாதம் கொடுத்தது, போன மாதம் உடம்பு தொந்தரவான விஷயங்கள் எல்லாம் கொடுத்தது, இதெல்லாம் பகைமை ஏற்பட்டது, பிரச்சனை ஏற்பட்டது, இதெல்லாம் ஒதுக்கி போட்டு 7ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் 7 வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துங்கய்யா. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் உங்களுக்கு நல்லதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு வர்றதுக்கான காலம். அந்த தைரியம் வந்து சேரும், தன்னம்பிக்கை வந்து சேரும், உடல் உபாதையிலிருந்து வந்த பிரச்சனை தீரும். இதெல்லாம் செவ்வாய் பகவான் இடம்பெற வரைக்கும். அப்புறம் சூரிய பகவான் உள்ள வருவார். 23ஆம் தேதி சுக்கிர பகவான் வருவார். 27ஆம் தேதி புதன் பகவான் வருவார். உங்கள் வாழ்க்கையில் எது எது மைனஸாக போச்சு இந்த டிசம்பருக்குள்ள எல்லாத்தையும் திருப்பி பழைய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்துருவீங்க. எல்லாத்தையும் போட்டேங்க, எதுவுமே இப்போ ஆஃபீஸை கூட யூஸ் பண்ண முடியல, ஆஃபீஸே போக முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லை, ப்ரொமோஷன் இல்லைன்னு காத்துட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் இந்த முறை ப்ரொமோஷன் சார்ந்த விஷயத்திலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, எல்லாத்துலையும் இனிமேல் வெற்றி வெற்றி வெற்றி, 1 by 1. சனியோட பார்வை வாங்குது, நான் இல்லைன்னு சொல்ல, நேர்மையோடு இருக்கு. நான் ஒரே வார்த்தை சொல்றேன், சனி பகவான் நம்மளை பார்க்குறாருன்னா அப்பயாவது நேர்மையாக இருக்க கற்றுக்கணும், அன்னைக்காவது நேர்மையாக இருக்க கற்றுக்கணும். ஒரே வார்த்தை சொல்லலாம், தான் சொல்லுவேன். யா இதுக்கு முன்னே இருக்க முடியல, சரி ஓகே, இந்த காலம் அவ்வாறு ஓடுது, அது முன்னாடி நம்ம ஓட்டும். சனி பகவான் எப்பொழுதெல்லாம் நம்மளை பார்க்கின்றாரோ, அந்த பார்வையில பார்க்குதோ, அப்பவே நம்ம நேர்மையாக போடணும். முதல்ல அந்த தப்பு செய்யறதை தூக்கி போடணும், தப்பான கயிறு கீழே விட்டுடணும். இதை விட்டுட்டாலே போதும். என்னை தண்டிச்சா கூட பரவாயில்ல, சொல்கிறத தண்டிச்சா கூட பரவாயில்ல. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தவறுகளை விட்டுட்டு நல்லது பிடிச்சிங்க. இந்த நேரத்தில் அறம் சார்ந்த விஷயத்தை நல்லது யூஸ் பண்ணுங்க. நாம் செய்கின்ற வருமானத்தில் முடிஞ்ச வரைக்கும் இல்லாதவருக்கு யூஸ் பண்ணுங்க. உடல் பிணி, தொந்தரவான விஷயம், உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் இதெல்லாம் இந்த மாதத்தில் வரும். கொஞ்சம் கொஞ்சம் உடல் சார்ந்த செவ்வாய் வந்தாலே நோய் கொடுப்பார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதையும் சமாளிக்கின்ற திறமையும் கொடுத்துருவார். சூரிய பகவான் வந்த பிறகு சரியாயிடும். போன மாதம் இருந்து வந்த பெட் ரெஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்ததுன்னா அதெல்லாம் மாறி வந்துடும். 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் நிலைகள் மாறும். உயிர் சார்ந்த விஷயங்கள், சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிங்க. இந்த நேரத்தில் கோபம் அதிகரிக்கும், தேவையில்லாத விஷயத்தை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிங்க. செவ்வாய் வந்தால் சனியோட பார்வை வாங்கும். சனி பகவானுடைய பார்வை செவ்வாய் வாங்குறதால கடுமையான தாக்கத்தை கொடுக்கும். லைட்டான டென்ஷன் இருக்கும். சூரியன் வந்த பிறகு சரியாயிடும், கவலையப்படாதீங்க. அந்த 15ஆம் தேதி வரைக்கும் Dhanusu ராசிக்காரங்க பொறுமையை கடைபிடித்தாலே போதும். எல்லா விதமான நற்பலங்களும் நம்மளை தேடி வரும். திருமண பந்தம், குழந்தை, என்னென்ன விஷயங்கள் தடையாக இருந்தால் அதெல்லாம் சீக்கிரமாக கிடைக்க போகுது. ஒரு விதமான டென்ஷன் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வழிகாட்டுதல் மூலியமாக எல்லாத்தையும் கிடைக்க போகுது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.